ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது இந்து மதத்தில் மட்டுமில்லை, கிறிஸ்தவ மதத்திலும் இருக்குது அப்படிங்கிறதை நிரூபிக்கக்கூடிய வசனம் மத்தேயு 5:27 வசனத்திலிருந்து 32வது வசனம் வரைக்கும் ரொம்ப ஆழமாக அடித்து சொல்லுது. 27வது வசனத்தில் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னு பூர்வத்தாருக்கு, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு உரைக்கப்பட்டதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. ஏன்னா எல்லா மதத்துலேயும் பொதுவானது விபச்சாரம் தவறு அப்படிங்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரீயை ஒருத்தன் இச்சையாக பார்த்தாலே அவன் மனசால் அந்த பொண்ணோட விபச்சாரம் பண்ணிட்டான். எவ்வளோ முக்கியமான விஷயம். ஸோ நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு பிரதர் மலையாளத்தில் பேசினார், இதை பற்றி சொன்னார். உண்மையிலே பழைய ஏற்பாடை விட புதிய ஏற்பாடு தான் ரொம்ப கடுமையான சட்டம் கொண்டது. இது யாருக்கும் தெரியல. ஏன்னா அங்கே விபச்சாரம் பண்ணாதான் தப்பு, ஆனால் இங்கே ஒரு பொண்ணை இச்சையாக பார்த்தாலே தப்பு. அங்கே கொலை பண்ணாதான் தப்பு, இங்கே வெறுத்தாலே தப்பு, அவனை பற்றி தப்பாக நினச்சாலே தப்பு அப்படின்னு சொல்கிறார். ஸோ அது உண்மைதான் அப்படிங்கிறத இது நிரூபிக்குது. ஆக்சுவலாக இந்த வசனங்கள் ஃபுல்லாகவே நிரூபிக்குது, மத்தேயு 5 ஃபுல்லாகவே. ஸோ அதனால் நீங்கள் ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே விபச்சாரம் பண்ணிட்டீங்கன்றார். ஏன்னா கண் வந்து மிகப்பெரிய எதிரி, அதில் டவுட்டு கிடையாது. காமத்திற்கு வந்து மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது கண்கள். பார்த்த உடனே மயங்கிடுது. ஸோ பிரம்மகுமாரிகள் ஞானத்தில் இதோ இன்றைக்கி முரளியில் கூட நாளைக்கு முரளியில் கூட இதை பற்றி தான் இறைவன் சொல்லியிருப்பார். ஸோ அதை நீங்கள் BK Saravanakumar Tamil முரளின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செப்டம்பர் 7, 2025 முரளி, அப்புறம் 8 செப்டம்பர் 2025 முரளி. சரி, அப்போ கண்களை பரிசுத்தமாக்குங்கள் அப்படின்னு கடவுள் சொல்லியிருப்பார். ஸோ அதே தான் இங்கேயும் சொல்கிறார். இச்சையாக பார்த்துட்டாலே மனசால் நீ விபச்சாரம் பண்ணிட்ட. ஏன்னா கண் இல்லாதவனும் காம வயப்படுறான். எப்படி? மனசுனால தான். கண் இருந்தாலும் மனசுனால தான் பண்ணுறான். ஸோ அப்போ மனசுனால நீ விபச்சாரம் பண்ணிட்டியே, இப்போ காமத்தில் ஈடுபடுறது கூட அங்கே முக்கியமான விஷயம் மனம்தான் இல்லையா? அதனால தான் மனநோயாளிகளுக்கு காம உணர்வு இருக்காது. ஏன்னா அவன் மனம் வேறு எங்கேயோ இருக்கும்போது எப்படி காமம் வரும்? ஸோ காமத்தை பற்றிய சிந்தனையிலே இருக்கிறதுனால வர்றது தான் காமம்.
ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே நீ விபச்சாரம் பண்ணிட்டேன்னு இயேசு சொல்கிறார். மனைவியை தவிர மற்ற பெண்ணுன்னு சொல்லலை. நிறைய பேர் அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. மனைவியை தவிர மற்ற பெண்ணை தான் சொல்கிறாரு. மனைவியை இச்சையாக பார்த்தாலும் நீ பண்ணுறதுக்கு பேர் விபச்சாரம் தான். பார்த்தாலே நிஜமாலே காமத்தில் ஈடுபட்டா அதனால தான் இயேசு விபச்சார சந்ததியினரேன்னு கூப்பிட்டார் இல்லையா? ஸோ எல்லாருமே காமத்தினால தானே இன்றைக்கி குழந்தையே பிறக்குது. ஆனால் என்றைக்குமே அப்படி கிடையாது. ஒரு காலத்தில் இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது. அங்கே ஒருத்தர் கூட காமத்தினால பிறக்கலை. அதனால தான் நீங்கள் இந்து புராணத்தில் பார்த்தீங்கன்னா காமத்தினால பிறந்த மாதிரி இருக்காது. நெத்தியில் பிறந்தார் இந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கும். அதோடைய உண்மையான அர்த்தம் காமத்தினால பிறக்கலை. அப்படி சொர்க்கத்தில் வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் தெய்வம்னு வழிபடுறாங்க. கடவுளுக்கு ஈக்குவலாக பரிசுத்தமானதுனால. காமம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கவனம் புருவ மத்தியில் இருக்கக்கூடிய ஆத்மாவில் இருந்தது. அதனால தான் அங்கே பொட்டு வைக்கிறோம். ஆத்மா புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது. அனைத்து காரியத்தையும் உடல் மூலமாக செய்கிறது ஆத்மா தான். யோசிப்பதும் ஆத்மா தான். மனமும் ஆத்மாவில் தான் இருக்குது. அந்த மனம் முழுக்க முழுக்க தங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகளுக்கு. அதனால தான் அவங்களை கோயில் கட்டி கும்பிட்றோம். இப்போ எங்கே போயிட்டாங்க? எங்கே போகல. மறுஜன்மம் எடுத்து எடுத்து 2500 வருடம் கழிச்சு இதே பூமி நரகமாகுது. காரணம் அவங்க காமத்தில் விழறாங்க. அதனால தான் இந்து கோயில்களில் பார்த்தீங்கன்னா ஆபாச சிலைகள் இருக்கும், காமத்தில் விழற மாதிரி. தேவதையாக இருந்தவர்கள் காமத்தில் விழும்பொழுது கீழான நிலையை அடைந்து எங்கே போயிட்டாங்க? இப்போ கோயிலுக்கு பக்தி செய்ய போகிறாங்களே அவங்க தான் அது. புரியலையா? நாம தான் சொர்க்கத்தில் தேவதையாக இருந்தோம். மறுஜன்மம் எடுத்து எடுத்து இன்றைக்கி அனைத்தையும் இழந்திருக்கிறோம். மீண்டும் அனைத்தையும் அடைவதற்காக இறைவன் கடைசின்னு ஒரு வருடம் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவர் வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மகுமார் குமாரிகள். அந்த பிரம்மா மூலமாக இறைவன் கொடுக்கிற ஞானம் தான் எல்லா மதத்திலும் வெளிப்பட்டு இருக்குது. அதனால தான் நம்மளால் பைபிளுக்கு விளக்கம் சொல்ல முடியுது, குரானுக்கு விளக்கம் சொல்ல முடியுது, ராமாயணம் மகாபாரதம் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்ல முடியுது. காரணம் கடவுள் கொடுக்கிற ஞானத்திலிருந்து வெளிப்படுறது தான் அனைத்து மதங்களும். சரி, அப்போ நீ இச்சையாக பார்த்தாலே விபச்சாரம் பண்ணிட்டேன்றார். யோசிச்சு பாருங்க. ஒருத்தரை பற்றி நீங்கள் தப்பாக கேள்விப்பட்டீங்க, அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு அந்த ஞாபகம் தானே வரும். அவரை பற்றி நினைத்தாலே அந்த ஞாபகம் தானே வரும். அவரை பற்றி யார் பேசினாலும் அந்த ஞாபகம் தானே வரும். ஏன் அந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்டால் அல்லது நேம் போர்டில் பார்த்தா கூட உங்களுக்கு அந்த ஞாபகம் தானே வரும். அப்படி இருக்கும் பொழுது உங்கள் மனைவியை முழு நிர்வாணமாக நீங்கள் பார்த்த பிறகு எந்த பெண்ணை பார்த்தாலும் உங்களுக்கு அந்த பெண்ணையும் நிர்வாணமாகத்தானே மனம் யோசிக்கும். யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இருக்கிறதுல மிகப்பெரிய எதிரி காமம். அப்படியே பிடிச்சி இழுத்துடும். காமத்துக்கு எப்படி அடிமையாக இருக்கிறாங்க எல்லோரும். சுய இன்பத்துலேருந்து வெளில வர முடியல, காமத்துலேருந்து வெளில வர முடியல.
கணவன் மனைவிக்கு இடையிலே ஏற்பட்ட காமத்தில் வந்தது தான் இது எல்லாமே. அந்த காமமே தப்புன்றது தான் கடவுள் கொடுக்கிற ஞானம். அதைத்தான் இயேசுவும் போதிக்கிறார். அதை புரிஞ்சுக்கணும். எப்போ திருமணத்தில் விபச்சாரம் பூந்துடுச்சோ அப்படின்னு என்ன அர்த்தம்? கணவன் மனைவிக்கு இடையில காமம் வந்துச்சோ அன்னைக்கு குடும்பத்தில் பிரச்சனை வந்தது. அது ஒரு லெவலுக்கு மேலே என்ன ஆயிடுச்சு, வெளியிலையும் தேட ஆரம்பிக்கும். தேட ஆரம்பித்தே தீரும். ஏன்னா மனம் வந்து அந்த காமத்தின் எண்ணங்களினால் ஆட்கொள்ளப்பட்டுடுது. அதுக்கு பேர் தான் கலியுகம். ஆனால் கலியுகம் அழிந்து மீண்டும் சத்தியுக சொர்க்கம் வரப்போகுது. அதற்கு நம்மை தகுதிப்படுத்த தான் கலியுகம் அழியும் போது இறைவன் வரார். மதத்தை உருவாக்க வரல. மதங்களெல்லாம் நரகத்தில் உருவாகுது. ஆனால் இந்த நரகத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா இறைவன் கொடுக்குற வழியை ஃபாலோ பண்ணணும். அது என்ன? உங்களை ஆத்மான்னு உணர்ந்து இறைவனை நினைக்கணும். அவரை தான் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் சிவன்னு இந்துக்களும் சொல்கிறாங்க. இந்து மதத்தில் நிறைய பேரை கடவுள்னு வழிபடுறாங்க. அவங்களும் சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகள், கடவுள் சிவபெருமான் மட்டுமே. அதனால தான் அவருக்கு மட்டும்தான் லிங்க ரூபம், மனித உருவம் கிடையாது. அது ஜோதி ரூபம், ஜோதி ஸ்வரூபமாக இறைவன் இருக்கிறார். ஆத்மாவும் அப்படி தான் இருக்குது. கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி தான் ஆத்மாவும் சரி பரமாத்மாவும் சரி. அவரை நினைக்க நினைக்க தான் ஆத்மாவுக்கு அந்த சக்தி வரும். அப்படி நினைங்கன்றதான் இறைவன் கொடுக்குற ஞானம், வேற ஒன்றுமே கிடையாது. அதன் மூலமாக தான் பைபிளில் சொல்கிற மாதிரி குரானில் சொல்கிற மாதிரிலாம் தூய்மையாகவே இருக்க முடியும். அப்போ அதற்கான பலமே இல்லாமல் தூய்மையாக இருங்க இருங்கன்னா எப்படி இருக்க முடியும்? காமம் தப்பு இல்லை, ஆனால் விபச்சாரம் மட்டும் தப்புன்னா வாய்ப்பே கிடையாது. அப்படி எல்லாம் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்தவங்க தான் இன்றைக்கி கால தொடர்பில் மூழ்கி கிடக்கிறவங்க கலியுகத்தின் கடைசி ஜென்மத்தில். சரி, ஸோ அதனால தான் இங்கே சொல்லப்படுது, நீ இச்சையாக பார்த்தாலே விபச்சாரம் பண்ணிட்டேன்னு அர்த்தம். அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாருமே விபச்சார சந்ததியினர் தான் இல்லையா? அப்போ உன்னுடைய வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் சலனமாகுது. ஒரு அழகான பெண்ணை பார்த்துடுச்சு, அழகான ஆணை பார்த்துச்சு. இது பெண்ணை மட்டும் பார்க்குறதுன்னு இல்லை, ஆணை பார்த்தாலும் விபச்சாரம் தான். ஆண் பெண்ணை பார்த்தாலும் சரி, பெண் ஆணை பார்த்தாலும் சரி, ஒரு எச்சரிக்கையாளராக இருந்தால் இச்சையாக யாரை பார்த்தாலும் விபச்சாரம் தான். அப்போ உன் மனம் தடுமாறுதா? அதுக்கு காரணம் உன் கண் பார்த்துச்சா? அந்த கண்ணை பிடுங்கி போடு. ஏன்னா நாளைக்கு நரகத்தில் உன் உடம்பே போய் மாட்டிக்கிறதுக்கு பதிலாக ஒரே ஒரு அங்கத்தை இழக்கிறது தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் ஏன் கண்ணு தெரியாமல் பிறக்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த விஷயந்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது இல்லையா? கண்ணுனால நிறைய பாவம் செய்யும்போது அடுத்த ஜென்மத்தில் அப்படி நடக்குது. கையினால் பாவம் செய்யும்போது கை இல்லாமல் பிறக்கிறாங்க. சரி, அப்போ வந்து கண்ணை பிடுங்கி போடணும்னு அர்த்தமா? அப்படி தான் தோணும் இல்லையா? ஆனால் பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுளே நேரடியாக சொல்கிற ஞானம் என்னென்னா, உன் கண்ணை பரிசுத்தமாக்க. கண்ணு எல்லார்கிட்டையும் தான் இருக்குது. இதே கதை இந்து மதத்தில் வருது. ஆக்சுவலாக ரெண்டு இடத்துல வருது. ஒன்று வட இந்தியாவில் சூர்தாஸ்ன்ற கதை இருக்குது. அவர் தீவிர சிவபக்தன், ஆனால் பிறவி குருடன். அப்போ அவருடைய பக்தியில் மகிழ்ந்து சிவபெருமான் காட்சியளித்து கண்ணு கொடுக்குறார்.
உடனே என்ன ஆகுது, வெளி உலக கவர்ச்சியில் அது மயங்குது, இறைவனை நினைக்க முடியல. உடனே கடவுளை நினைக்க முடியறதுக்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த கண்ணே எனக்கு வேண்டான்னு பிடுங்கி போட்டுறாரு. அதுதான் இங்கே இயேசு சொன்னது. இயேசு சொன்னது அங்கே கதையாக வெளிப்பட்டிருக்கு, அல்லது கதையாக வெளிப்பட்டதை இயேசு சொன்னதாக வெளிப்பட்டிருக்கணும், புரிஞ்சுக்கலாம். அடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பரிச்சயமான கதை கண்ணப்ப நாயனார் கதை இல்லையா? சிவலிங்கத்தில் கண்ணீர் வந்துச்சுன்ட்டு அவர் கண்ணை பிடுங்கி வச்சதாக. ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு கதையில் எதுவுமே நிஜத்தில் நடந்தது கிடையாது. எந்த மதத்தின் கதையும் அதை புரிஞ்சுக்கணும். இப்போ இறைவன் கொடுக்குற ஞானம் அங்கே கதை ரூபத்தில் வெளிப்படுது, அவ்வளோதான். இயேசு வந்து ஞானத்தை சொன்னார், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் படிக்கிற இயேசுடைய கதையோ நபியோடைய கதையோ ஒரிஜினலாக அவங்களுடைய கதை கிடையாது. எல்லாமே இப்போ நடக்கிற விஷயங்கள் அங்கே கதை ரூபமாக. அதே மாதிரி மகாபாரதம், ராமாயணம் எதுவுமே நிஜத்தில் நடந்தது கிடையாது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாதான் அதில் இருக்கக்கூடிய ரகசியம் என்னன்றதை புரிஞ்சுக்குங்க. இல்லைன்னா ஓகே அவர் வாழ்க்கையில் நடந்துச்சு அவ்வளோதான், அவர் பெரியவர், அந்த மாதிரிலாம் நம்ம இருக்க முடியுமா அப்படி நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ அப்போ அந்த கண்ணப்ப நாயனார் வந்து ஒரு பெரிய வேடனாக இருக்கிறாரு. முதல்ல சிவலிங்கத்தை பார்த்தோன்னே அப்படியே மனம் ஒரு மாதிரியாகுது. அதுக்கு பூசாரி வந்து பூஜை பண்ணுறதை பார்க்குறாரு மலர்களால். இவன் என்ன பண்ணுறான், கரிமீனை வச்சு அபிஷேகம் பண்ணுறான். இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதை இந்துக்கள் தவறாக புரிஞ்சுட்டு பாருங்கள், சிவபெருமான் கரிமீன் சாப்பிட்றது அவர் ஏற்றுக்கிறாரு, அவருக்கே கொடுக்குறாங்க, அதனால சாப்பிட்லாம், தப்பு இல்லை. இப்போ தான் எல்லாம் கரிமீனுக்கு அடிமையானாங்க, குறிப்பாக இந்தியாவில். ஏன்னா போன ஜென்ரேஷனில் கரிமீன் கிடைக்காது, எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்கும் கரிமீன் கடை. இன்றைக்கி சைவ கடை தான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கு முந்தைய தலைமுறையில் பார்த்திங்கன்னா எங்கேயுமே இருக்காது. வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வ வழிபாடுன்ட்டு அல்லது கிராமத்து திருவிழான்ட்டு கடா வெட்டி கும்பிடுவாங்க. ஸோ அப்போ அது ஒரு சாங்கியமாக அதை சாப்பிடுவாங்க, ஒரு பீஸ், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி கரிமீன் இல்லாமல் இருக்கவே முடியாதுன்ற அளவுக்கு மனிதர்கள் அடிமையாகிட்டாங்க. ஆனால் இதுதான் சாத்தானுடைய சாமர்த்தியம். பக்தி, வேதங்கள் எதுவுமே கடவுள் உருவாக்குறது இல்லை, மனிதர்கள் உருவாக்குறது. மனிதர்கள் வழி தான் சாத்தானுடைய வழின்றது. நல்ல விஷயம் கொஞ்சம் ஒளிஞ்சிருக்கும், ஆனால் கெட்ட விஷயந்தான் மனிதர்களை பிடிச்சி இழுக்கும். அப்போ என்ன சொல்கிறாங்க, பார் சிவனே கரிமீனை ஏற்றுக்கிட்டாரு, எங்கள் சிவன் கோயிலில் போய் கரிமீன் சாப்பிடுங்களாம், விடுறாங்களா பார்ப்போம். அதே மாதிரி ராமர் மீன் சாப்பிட்டாருன்னு ஒரு கதை. எல்லாம் நாம தான். அப்படி இருந்த நாம இப்போ கடவுள் மூலமாக மாறுவது தான் அங்கே கதை. ராமர் வனவாசத்துக்கு போனதுக்கு பிறகு சாப்பிட மாட்டார். அதேமாரி இயேசு பயங்கரமாக திட்டுவார், கோபக்காரராக இருப்பார், அத்தி மரத்தை சபிக்கிறாரு, விபச்சார சந்ததியினரே சொல்கிறார், இவ்வளோ கோபக்காரர் கடைசியில் ஈட்டி எடுத்து குத்துறவனையுமே அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்கப்பா, மன்னிச்சிடுங்கப்பான்ற. அதாவது இவ்வளோ கோபக்காரன் எப்படி மாறினான்றது தான் அந்த கதை. நிஜத்தில் அவருடைய கதை கிடையாது, நம்மளுடைய கதை அங்கே வெளிப்படுது. ஸோ அதேமாதிரி கோயில் கோபுரத்தில் ஆபாச சிலை இருக்குது, அப்படி காமத்திலே மூழ்கி கிடந்தவன் எப்படி பூஜைக்குரியவனாக மாறுறான், சொர்க்கத்துக்கு போகிறான் அப்படிங்கிறது தான் அங்கே சிலையாக வடிக்கப்படுது.
அப்போ உண்மையிலே அதோடைய அர்த்தம் என்ன? அப்போ வந்து திடீர்னு சிவன் வந்து கண்ணப்ப நாயனாரை சோதிக்க வராரு, அதனால் அவர் கண்ணுலேருந்து தண்ணி வந்துச்சு. சிவலிங்கத்தில் எங்கே கண் இருக்குது இல்லையா? அதிலே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டாமா அது கற்பனை கதைன்ட்டு. உடனே அவர் ஒரு கண்ணை கையால் பிடிச்சிக்கிட்டு அவருடைய கண்ணை கத்தியால் நோண்டி எடுத்து வச்சார் அப்படின்ட்டு அதில் விஸ்தாரமாக போயிட்டாங்க. எப்படி நடந்துச்சு, இப்படி ஆச்சு. உண்மையிலே அப்படி நடக்கவே கிடையாது. இதோடைய உண்மையான அர்த்தம் என்னென்னா, ஒருத்தன் வேடனாக இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? சாப்பாட்டுக்கே அவன் அந்த நேரம்தான் தேடி போகணும். அது நான்வெஜ் சாப்பிட்றவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி எல்லாருடைய நிலைமையும் கலியுகத்தில் அப்படி தான் இருக்குது. ஆனால் நம்ம எப்பவும் அப்படி கிடையாது. சொர்க்கத்தில் தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் வாழ்ந்தவர்கள், அவ்வளோ வசதியாக வாழ்ந்தவர்கள், இயற்கையெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு, அளவற்ற தானியம்லாம் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக காமத்தில் விழுந்து விழுந்து அனைத்தையும் இழந்தோம். அதற்கு அடிப்படை காரணமாக இருந்த இந்த கண் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறத அவர் அர்ப்பணிக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் உள்ள எதையும் நான் பார்க்க மாட்டேன், பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காமல் ஒரு இறைவனை மட்டுமே பார்ப்பேன், அவர் சொன்னதை மட்டுமே கேட்பேன், அந்த வழியில் மட்டுமே நடப்பேன் அப்படிங்கிறது தான் அதோடைய ரகசியம். ஸோ இங்கே உன் வலது கண் இடரல் உண்டாக்கினால் அதை புடுங்கி போடு. ஏன்னா நரகத்தில் போய் இன்னொரு ஜென்மம் எடுத்து கஷ்டப்படுறதுக்கு இது நலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதோடைய அர்த்தம் என்னென்னா, உன் கண்ணை பரிசுத்தப்படுத்துன்னு அர்த்தம், கண்ணை நோண்டி போடுன்னு அர்த்தம் கிடையாது. சரி, அடுத்தது உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்கினால், அதாவது வலது கையின் மூலமாக நீ ஏதோ ஒரு பாவம் செஞ்சனா அதை வெட்டி போடு. ஏன்னா நாளைக்கு உன் உடம்பு ஃபுல்லாக நரகத்தில் தள்ளப்படுறதை பார்க்கறதுக்கு உன் அவயங்களில், அதாவது உன்னுடைய அங்கத்தில் ஒன்றை இழப்பது உனக்கு நலமாய் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சரி, இது ரெண்டுமே காமத்திற்கு பயன்படுறதா கூட வச்சுக்கலாம், கை கண் எல்லாமே. அடுத்தது, ஏன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய பாவம் அதுதான், கொலை பண்ணுறத விட பெரிய பாவம்னு கடவுள் சொல்கிறார். இன்னும் கேட்டிங்கன்னா இந்து கோயில்கள் ஆபாச சிலைகள் சில கோயில்களில் இருக்குது இல்லையா, கஜுராஹான்னு நினைக்கிறேன், ரொம்ப மோசமான ஆபாச சிலைகள் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா காமத்தில் ஈடுபடுவாங்க, கை இருக்காது கால் இருக்காது, இப்படி இருக்கும். அப்போ எதனால் அந்த நிலையை அடையிறாங்கன்றது அதில் இருக்குது. ஆனால் நம்ம காமத்திலே முழுகினா அதை பார்த்து அந்த காலத்தில் காமத்தில் இருக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், அவங்கவுங்க அந்த அந்த மதத்தை வந்து நியாயப்படுத்துறதுக்காக சொல்கிறாங்க. ஆனால் அதை விட்டுட்டு கடவுளின் வழியை பிடித்தால் சொர்க்கத்திற்கு போவோம். ஏன்னா சொர்க்கத்தில் கோடியில் சிலர் தான் வருவார்கள். அதுதான் பைபிள் குரானில் கம்மியானவர்களே சொர்க்கத்துக்கு வருவாங்க, சொர்க்கத்தின் வாசல் இடுகலானது இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னு அர்த்தம், கோடியில் ஒருத்தர் தான் இந்த கடவுள் தான் வந்திருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு காமத்தை தூக்கி கடாசுவாங்க, காமமற்ற சொர்க்கத்தில் பிறப்பாங்க. அதன் மூலமாக தான் அளவற்ற செல்வம்.
அங்கே திருமணமாகும், குழந்தையெல்லாம் பிறக்கும், காமத்தினால கிடையாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவள். அந்தளவுக்கு பரிசுத்தமாக இருந்ததுனால தான் அவங்களை கோயில் கட்டி கும்பிட்றோம். அடுத்தது காமத்தை பற்றிய இன்னொரு விஷயம். அதாவது சொல்லுவாங்களே, எங்கள் பைபிளில் காமம் தப்புன்னு போட்டிருக்கு, இதெல்லாம் அதுதான் அர்த்தம். சரி, 31. தன் மனைவியை தள்ளிவிடுகிற எவனும் தள்ளுதற் சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. அதாவது டைவர்ஸ் பண்ணால் அதுக்குரிய சீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி கோர்ட்டு சிஸ்டம் அங்கேயுமே அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, டைவர்ஸ் சர்டிஃபிகேட். ஸோ இப்படி பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த மதத்தில் இருந்துச்சு. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேசித்தன முகாந்திரத்தினாலொழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் செய்ய பண்ணுகிறவனாய் இருப்பான். அப்படி தள்ளிவிட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். எவ்வளோ சூப்பரான விஷயம். நல்லா ஆழ்ந்து சிந்திச்சா காமத்தை தான் அவர் விபச்சாரம்னு சொல்கிறாரு, கணவன் மனைவி இடையில் இருக்கிற காமத்தை தான் சொல்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ இன்னொரு விஷயம், எந்த காரணத்தை கொண்டு நீ டைவர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஏன்னா டைவர்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய காரணங்கள், அதில் முக்கியமான காரணமாக கருதப்படுறது கள்ள தொடர்பு தான் இல்லையா? அப்போ ஒரு ஆணுக்கு வந்து இன்னொரு பெண்ணை பிடிச்சிருச்சு, அதுக்கு தடையாக மனைவி இருக்கிறான்றதுக்காக நிறைய டைவர்ஸ் நடக்க தான் செய்யுது. ஸோ அப்படி பண்ணக்கூடாது. ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் தான் டைவர்ஸ் பண்ணுறதுக்கு. உன் மனைவி அந்த மாதிரி விபச்சாரம் பண்ணுறா, வேற ஒரு ஆணோட தவறான தொடர்பில் இருக்கிறான்னா அதுக்கு மட்டும்தான் நீ டைவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் எதுக்காகவும் நீ டைவர்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி நீ ஒரு வேளை டைவர்ஸ் பண்ணிட்ட அப்படின்னா நீ அவளை விபச்சாரத்தில் தள்ளிட்டன்றார். எவ்வளோ சூப்பரான விஷயம் இல்லையா? ஏன்னா இன்றைக்கி வந்து உலகத்தில் எல்லா நாட்டு சட்டங்களும் சொல்லுது, காமம் இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணலாம். மனைவிக்கு காமத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற ரீசனை காட்டி, கணவனுக்கு காமத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அல்லது அவனால் காமத்தில் ஈடுபட முடியலன்றதை காரணம் காட்டி டைவர்ஸ் பண்ணலான்னு ஒரு கொடுமையான சட்டம் இருக்குது உலகம் முழுவதும். ஸோ அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது டைவர்ஸுக்கு. அது அவங்க சொல்லாட்டினாலும் கூட மனைவிக்கு காமம் பிடிக்கலை அல்லது அவன் அளவுக்கு ஈடு கொடுக்க முடியலன்றதுக்காக அவன் வந்து டைவர்ஸ் பண்ணுறான். அப்போ அந்த பொண்ணு தூய்மையாக இருக்கிறா, உனக்கு காமத்தில் கொடுக்கல, விபச்சாரத்தில் விழலைன்றதுக்காக அவளை நீ விபச்சாரியாக தள்ளுற அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா திரும்ப அவள் கல்யாணம் பண்ணும் பொழுது விபச்சாரி ஆக்கப்படுகிறாள். அதனால தான் அடுத்த லைனில் சொல்கிறாரு, அவளை திருமணம் செய்கிறவன் அவளோடு விபச்சாரம் செய்யறான் அப்படின்னு சொல்கிறார். ஸோ மொத்தத்தில் அங்கே காமம்தான் தப்புன்னு சொல்லப்படுது. ஸோ இதை எந்த அளவிற்கு ஆழமாக பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புரியும். ஆனால் நம்ம யாருமே அதை பார்க்க விரும்பலை, காமம் இல்லாமல் இருக்க விரும்பலை. அதனால் என்ன சொல்கிறோம், இல்லைப்பா இது வந்து இன்னொருத்தர் மனைவியை கல்யாணம் பண்ணுறாங்களா அதனால் சொல்கிறாங்க, அப்படி தான் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் இருந்துச்சு பார்த்தேன். ஆனால் இங்கே ஆரம்பத்தில் இருந்து அந்த 27வது வசனத்துலேருந்து 32 வரைக்கும் நீ இச்சையாக பார்த்தாலே அங்கேயே சொல்லிட்டார், இச்சையாக பார்த்தாலே விபச்சாரம்னு சொல்லிட்டார் இல்லையா? அப்போ கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறது விபச்சாரம் பண்ணுறதுக்கு கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க இல்லையா? இப்போ ஒரு 2-3 ஜென்ரேஷனாக தான் காமம், குறிப்பாக இந்த கர்ப்பத்தடை சாதனம் கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்களா, அதோடைய வினை தான் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கள்ள தொடர்பு. அது இல்லைன்னா கள்ள தொடர்பில் ஈடுபட முடியுமா? மனைவியோடய முதல்ல அவன் காமத்தில் ஈடுபட மாட்டான். ஏன்னா எத்தனை தடவை ஈடுபடுறானோ அத்தனை குழந்தை தான் பிறந்திருக்கும். அவ்வளோதான் அவங்க வாழ்க்கையிலே தீர்மானம் பண்ணியிருப்பாங்க. நம்ம என்னமோ அவங்க கேவலமானவங்க மாதிரி இப்போ பாரு 10-15 குழந்தைய பெற்றுட்டாங்க, கரெக்டு தான். ஆனால் 10-15 தடவை தான் அவங்க வாழ்க்கையில் காமத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் இங்கே யோசிச்சு பாருங்க, ஒரே மாதத்துலேயே அதுக்கு மேலே காமத்தில் ஈடுபடுறாங்க. உண்மையிலே அவங்க தான் இவங்களை கேவலமாக பார்க்கணும், அவங்க வேறு யாரும் இல்லை, நாம தான் அப்படி இருந்தோம், இப்போ கீழான நிலையை அடைஞ்சிட்டோம். ஸோ இந்த சட்டம் வந்து பயங்கர கடுமையான சட்டம் இல்லையா? அவளை வந்து டைவர்ஸ் பண்ணுறான் காரணமே இல்லாமல், அவள் எந்த விபச்சாரமும் பண்ணாமல் டைவர்ஸ் பண்ணுறான்னா அந்த பொண்ணை இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணாலும் நீ அந்த பொண்ணை விபச்சாரி ஆக்கிட்டேன்றார். எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அப்போ காமத்துக்காக திருமணம் பண்ணுறது விபச்சாரம்னு அங்கே சொல்லப்படுது. அது முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த திருமணமாக இருந்தாலும் சரி. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இந்த ஞானம் உண்மையிலே உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு, பிடிக்குது, ஆனால் காமத்தை விட முடியலன்னு நினச்சிங்கன்னா அது புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இறைவனுடைய ஞானத்தை கேட்டு அதன்படி நடக்கிறதன் மூலமாக மட்டும்தான் உங்களால் காமத்தை விட முடியும். ஸோ மெயின் வந்து உங்களை ஆத்மான்னு உணர்ந்து இறைவனை பரமபிதாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ இறைவனுடைய நேரடி ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது, அதோடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஆக்சுவலாக இந்த சேனல்லே கூட, அதாவது தமிழை தவிர்த்து மற்ற மொழிகளில் அந்தந்த சேனல்லே முரளியும் இருக்கும், பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அவசியம் பாருங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.